ஓம் சக்தி பராசக்தி. நம்ம சேலம் மாவட்டத்தில் உத்தம சோழபுரம்னு சொல்லக்கூடிய நமது ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கரபுரநாதருங்கிற திருக்கோயில் இருக்குது. அந்த கோயில் திருப்பணி ஆகப்பட்டது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த திருப்பணியின் நிறைவாக கீழே தரைத்தளம் போடுறதுக்காக கீழே வந்து குழி பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த தரைத்தள வேலைகள் வந்து ஆழம் பறித்து பைப் லைன் போட்டுட்டு இருக்கப்ப அம்பாள் சன்னதிக்கு பின்புறமாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு அடி ஆழத்தில் பறிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு உருவச்சிலை அம்பாளின் திருமேனி வந்து கிடைக்கப்பட்டது. இந்த திருமேனியோட உயரம் பார்த்தீங்கன்னா நாலடி உயரம், இரண்டு அடி அகலத்தில் வந்து சிலை கிடைக்கப்பட்டது. உள்ள மூலவர் பெரிய நாயகி அம்பாள். அந்த அம்பாள் எப்படி இருக்காளோ அதே போலயே இப்போ இங்கே இருக்க நம்ம கிடைக்கப்பட்ட அம்பாளும் இருக்கிறா. இந்த திருமேனி வந்து மக்கள் பார்வைக்காக இப்போ எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அர அலுவலர்கள், அர்ச்சகர்கள் எல்லாருமே வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. இதுக்கு மேற்கொண்டு மேல் அரசாங்கத்திலிருந்து என்ன சொல்கிறாங்களோ அதன்படி இங்கே கோவிலில் சிலை பிரதிஷ்டை ஆகுமாங்கிறது தெரிவிக்கப்படும். உத்தம சோழபுர கோயில் அர்ச்சகர் கைலாசநாதர். நன்றி.
धर्मे मधुकैटभस्निमहिड प्राणोपहारोद्यमे ஏலா நிர்மித தூம்ரலோச்சன பதே சண்டமுண்டார்த்தினே நிஸ்யேஷீகிருத ரக்தபீஜ தனுஜே நித்யே நிஷும்பாவகே சும்பத்தும் ஸ்ரீ ஹம்பராசுரிஜம் துர்கே நமஸ்தே அம்பிகே. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் பிருகண்ணாயம்பிகாயை நமஹ.